மரியாவின் பிறப்பு ஆரோக்கியம். இன்று மரியாவின் பிறப்பு நாளை பெரும் மகிழ்ச்சியோடு திருச்சபையில் நாம் கொண்டாடுகின்றோம். இந்த நாளை பெண் குழந்தைகளின் தினமாக திருச்சபையில் நாம் இரண்டாவதாக சிறப்பிக்கின்றோம். மரியாளின் பிறப்பு முதலிடம் பெறுகிறது. அந்த ஞாபகமாக நாம் கொண்டாடுவது பெண் குழந்தைகள் தினம். அன்பார்ந்தவர்களே, வழக்கமாகவே யூத சமுதாயத்தில் பெண்கள் மதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு பெண்கள் என்பவர்கள் ஒரு பொருட்டே அல்ல. ஆண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் கொண்டாடுவார்கள். பெண் குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது அது ஒரு தகவலாக மட்டுமே சொல்லப்படும். இன்றைய நற்செய்தியும் எடுத்து பார்க்கின்ற பொழுது, பைபிளிலும் நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண் குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தோடு அது நடக்கும். பெண்களுக்கு பிறக்கின்ற பொழுது அந்த பெயர் மட்டுமே இடம்பெறும். நற்செய்தியிலும் அப்படித்தான் இடம்பெறுகிறது. ஆனால் மரியாவின் பிறப்பை இரண்டு பேர் மிக விமரிசையாக கொண்டாடுகின்றார்கள். அது யார் தெரியுமா? ஒன்று கடவுளே கொண்டாடுகின்றார். இரண்டாவது திருச்சபையில் நாம் கொண்டாடுகின்றோம். மற்றவர்களை கொண்டாடினால் என்ன, கொண்டாடவிட்டால் என்ன? கடவுளே கொண்டாடும் பொழுது கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட திருச்சபை நிச்சயமாக அதை கொண்டாடித்தானே ஆக வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மரியாளின் பிறப்பை ஏன் கடவுளும் திருச்சபையும் இவ்வளவு மிக மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள் தெரியுமா? இரண்டு காரணங்கள். ஒன்று, மரியாள் என்கின்ற பெண்ணின் பிறப்பே ஆரோக்கியமானதாக இருந்தது. இரண்டாவது, மரியா என்ற பெண்ணின் பிறப்பால் இவரின் பிறப்பு மற்றவர்களின் ஆரோக்கியத்திற்கு காரணமாக அமைந்தது. இந்த இரண்டு காரணங்களால் தான் கடவுளும் திருச்சபையும் அன்னை மரியாளின் பிறப்பை கொண்டாடுகின்றார்கள். முதலாவதாக, மரியாளின் பிறப்பு எப்படி ஆரோக்கியமானதாக இருக்கிறது? ஆரோக்கியம் என்று சொல்கின்ற பொழுது மூன்று வகையான ஆரோக்கியத்தை நாம் குறிப்பிட்டு பேச வேண்டும். உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம், ஆன்மீக ஆரோக்கியம். இந்த மூன்றிலுமே மரியாளின் பிறப்பு ஆரோக்கியமானதாக இருந்தது என்பதை உணர வேண்டும். முதலாவதாக, உடல் அளவில் அவர் எப்படி ஆரோக்கியமாக இருந்தார் என்பது தெரிய வருகிறது. அவர் உடல் அளவில் ஆரோக்கியமாக இருந்ததால் தான் சிறு பிள்ளையாக இருந்த பொழுதே அவரது பெற்றோர் அவரை கொண்டு போய் தேவ ஆலயத்தில் விட்டுவிட்டார்கள். தானாகவே அன்னை மரியாள் வளர முடிந்தது. அதே போல அவர் உடல் அளவில் ஆரோக்கியமாக இருந்ததால் தான் சிறு பிள்ளையாக இருந்த பொழுதும் இயேசு கிறிஸ்துவை கருத்தாங்க முடிந்தது. இயேசு கிறிஸ்துவிற்கு சுகப்பிரசவம் கொடுத்து அவரை பெற்றெடுக்க முடிந்தது. ஆக உடல் அளவில் அன்னை மரியாள் என்கின்ற பெண் குழந்தை ஆரோக்கியமானதாக இருந்தது என்பது தெரிய வருகிறது. இரண்டாவதாக, மனதளவில் அல்லது உள்ள அளவில் மாதா எப்படி ஆரோக்கியமானவராக இருந்தார்? இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் லூக்கா நற்செய்திக்கு சென்று பார்க்கின்றோம். இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்படைக்கிறார்கள். அந்த நேரத்தில் சிமியோன் என்ன செய்கின்றார்? ஒரு இறைவாக்கு சொல்கின்றார், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும், அப்பொழுது மறைவாய் இருக்கக்கூடிய பலரின் எண்ணங்கள் வெளிப்படும் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் நல்ல உள்ளத்தை தானே ஊடுருவி குத்தி பார்ப்பார்கள். இயேசுவின் உள்ளத்தை குத்தி பார்த்தார்கள் அல்லவா? அதே போன்று அன்னை மரியாளின் உள்ளம் அந்த அளவிற்கு ஆரோக்கியமானதாக இருந்தது. அதனால் தான் அவர் மற்றவர்களின் மறைவான எண்ணங்கள் வெளிப்பட காரணமாக அமைந்தார் என்பதை சிமியோனே சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, மூன்றாவதாக ஆன்மீக அளவில் அன்னை மரியாள் எந்த அளவிற்கு ஆரோக்கியமானதாக இருந்தாள் என்றால், என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி புகழ்கின்றது என்று அருமையான பாடல் பாடினார். அந்த வார்த்தைகளே அதற்கு சாட்சி. தன் மனது முழுக்க, தன் ஆன்மீகம் முழுக்க, ஆன்மா முழுக்க அன்னை மரியாள் யாரை மட்டுமே நினைத்திருந்தார்? கடவுளை மட்டுமே நினைத்திருந்தாள் என்பது அந்த பாடலின் வழியாக தெரிய வருகிறது. ஆக அன்னை மரியாள் என்ற பெண்ணின் பிறப்பு உடல் அளவிலும் உள்ள அளவிலும் ஆன்ம அளவிலும் ஆரோக்கியமானதாக இருந்தது. அதனால் தான் கடவுளும் திருச்சபையும் அவரது பிறப்பை இவ்வளவு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றார்கள். இரண்டாவதாக, அன்னை மரியாளை ஏன் கடவுளும் திருச்சபையும் கொண்டாடுகிறார்கள் அவரது பிறப்பை? இவரது பிறப்பு மற்றவர்களின் ஆரோக்கியத்திற்கும் காரணமாய் அமைந்ததால் தான். எப்படி என்று கேட்கின்றார்களா? இவர் யாரை பெற்றெடுத்தார்? கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தார். அவர் என்ன செய்தார்? மற்ற மக்களை, எல்லா மக்களையும் அவர்களது உடலின் பாவத்திலிருந்தும் உள்ளத்தின் பாவத்திலிருந்தும் ஆன்மாவின் பாவத்திலிருந்தும் விடுவித்தார். விடுவிக்கும் பொழுது மனித இனம் முழுவதுமே ஆரோக்கியமானதாக மாறியது. அப்படி என்றால் அந்த இயேசுவை பெற்றெடுத்திருக்கக்கூடிய காரணகர்த்தாவாக இருந்தவர் யார்? அன்னை மரியாள். இவர் ஆரோக்கியத்தை தரக்கூடிய கடவுளின் பிறப்புக்கு காரணமாக இருந்ததால் தான் கடவுளும் திருச்சபையும் இவரது பிறப்பை கொண்டாடுகிறார்கள். வாருங்கள், மனிதர்களாகிய நாம் அன்னை மரியாளிடம் போவோம். பிறந்திருக்கக்கூடிய அந்த பெண் குழந்தை பரிசுத்த குழந்தை, அது ஆரோக்கியமாக பிறந்திருக்கிறது, ஆரோக்கியத்திற்கும் காரணமாக அமைகின்றது. ஆகவே மனமகிழ்ச்சியோடு அன்னை மரியாளின் பிறப்பை கொண்டாடுவோம்.